மரியாதைராமன் கதைகள்பாகம் 7. உனக்கு இஷ்டமானதைக் கொடு. ஒருவன் தன் மரண காலத்திலே தன்னிடத்திலிருந்த 10,000 ரூபாயை தனக்கு பழக்கமுள்ள ஒரு நண்பர் கையிலே கொடுத்து, என் புத்திரன் பெரியவனான பின்பு இந்த வராகங்களில் உனக்கு இஷ்டமானதைக் கொடு என்று சொன்னான். பின்பு நண்பர் பணத்தை தன் வீட்டிலே கொண்டு போய் வைத்திருந்தான். பிள்ளை பெரியவனான பின்பு நண்பர் இடத்திற்குப் போய் தன் தகப்பன் கொடுத்த பொருளைக் கேட்டான். அதற்கு நண்பர், உன் தகப்பன் எனக்கு இஷ்டமானதை உனக்கு கொடுக்கச் சொன்னபடியினாலே எனக்கு இஷ்டமான இந்த தொகைதான் என்று 1000 ரூபாயை கொடுக்கப் போனான். அந்த பிள்ளையாண்டான் வேண்டாமென்று மரியாதைராமனிடத்திலே திராது பண்ணினான். மரியாதைராமன் நண்பரை அழைப்பித்து விசாரித்து அவன் வாய்ச் சொல்லைக் கொண்டே, உனக்கு இஷ்டமானது 9,000 ரூபாயை நீ எடுத்துக்கொள்ள நினைத்தாய். அந்த 9,000 ரூபாயை இந்த பிள்ளைக்கு கொடுத்துவிடு. இந்த பிள்ளைக்கு கொடுக்க நினைத்த உனக்கு இஷ்டமாகாத 1000 ரூபாயை நீ எடுத்துக்கொள் என்று தீர்ப்பு பண்ணினான்.